அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான சமூக அறிவியலிருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் முதல் வினா பணிகள் துறையில் உலக அளவில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது பணிகள் துறையில் உலகளவில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆறாவது இடம் இரண்டாவது வினா மனித மேம்பாட்டு குறியீடை அறிமுகப்படுத்தியவர் யார் மனித மேம்பாட்டு குறியீடை அறிமுகப்படுத்தியவர் யார் இதற்கான மூன்றாவது பசுமை புரட்சி என்ற சொல்லை உருவாக்கியவர் யார் பசுமை புரட்சி என்ற சொல்லை உருவாக்கியவர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் டி டாக்டர் வில்லியம் காய்ட் நான்காவது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது இதற்கான சரியான ஆப்ஷன் பி கோயம்புத்தூர் ஐந்தாவது வீணா உலகமயமாக்கல் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யார் உலகமயமாக்கல் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யார் இதற்கான ஆறாவது வினா ஜிடிபியில் எந்த துறை மூலம் அதிகமான வேலைவாய்ப்பு ஏற்படுகிறது ஜிடிபியில் எந்த துறை மூலம் அதிகமான வாய்ப்பு ஏற்படுகிறது இதற்கான சில ஆப்ஷன் பணிகள் துறையில் ஏலாதினா பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யார் பணம் மட்டுமே பணத்தின் தேவை சந்திக்கும் என்று கூறியவர் யார் இதற்கான சில ஆப்ஷன் பி பேராசிரியர் வாக்கர் எட்டாவது வினா கடைசி பல்லவ மன்னன் யார் கடைசி பல்லவ மன்னன் யார் இதற்கான சிறே அபராஜிதன் வினா மாமல்லன் என்று அழைக்கப்பட்டவர் யார் மாமல்லன் என்று அழைக்கப்பட்டவர் யார் இதற்கான சரியான அப்சி முதலாம் நரசிம்மவர்மன் பத்தாவதுனா வாதாபி குண்டான் என்று அழைக்கப்பட்டவர் யார் வாதாபி குண்டான் என்று அழைக்கப்பட்டவர் யார் முதலாம் நரசிம்மவர்மன் பதினோராவதுனா நகரங்களில் சிறந்தது காஞ்சி என கூறியவர் யார் நகரங்களில் சிறந்தது காஞ்சி என கூறியவர் யார் இதற்கான பி காளிதாசர் பன்னெண்டாவதுன்னா அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார் அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கலைஞர் கருணாநிதி குழந்தை திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார் தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் டி டாக்டர் ஜே ஜெயலலிதா பதினாலாவது சுதேசமித்திரன் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது சுதேசமித்திரன் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது இதற்கான ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு பதினைஞ்சாவீங்களா சென்னை மாகாண சபை எப்போது தோற்றுவிக்கப்பட்டது சென்னை மாகாண சபை எப்போது தோற்றுவிக்கப்பட்டது இதற்கான மே இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகளில் எத்தனை பேர் சென்னையை சார்ந்தவர்கள் இதற்கான இருபத்தி ரெண்டு பேர் ஆகினா பாரத மாதா சங்கத்தை உருவாக்கியவர் யார் பாரத மாதா சங்கத்தை உருவாக்கியவர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் பி நீலகண்ட பிரம்மச்சாரி பன்னிரெண்டாவதுன்னா பராசி இயக்கத்தை தொடங்கியவர் யார் பராசி இயக்கத்தை தொடங்கியவர் யார் இதற்கான சிறையாடி ஆப்ஷன் டே ஹாஜி சரியா இந்தியாவின் முதல் வைசு யார் இந்தியாவின் முதல் வைசு யார் இதற்கான சிறையாடி ஆப்ஷன் டி கானிங் பிரபு இருபதாவது முஸ்லிம் கட்சியை தோற்றுவித்தவர் யார் முஸ்லிம் கட்சியை தோற்றுவித்தவர் யார் இதற்கான செயலாற்றிய நவாப் சலி முல்லா கான் இருந்தா சமயம் நமக்கு பகமையை போதிக்கவில்லை நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்திய நமது வீடு என்று கூறியவர் யார் இதற்கான சிறைய ஆப்ஷன் பி கவிஞர் இக்பால் இருபத்தி ரெண்டாவது சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம் வழங்கும் சட்டப்பிரிவு எது சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம் வழங்கும் சட்டப்பிரிவு எது இதற்கான சிறைய ஆப்ஷன் பி பிரிவு இருபத்தி ஆறு இருபத்தி மூணாவது என்ஆர் என்பதன் விரிவாக்கும் யாது என்ஆர் என்பதன் விரிவாக்கும் யாது இதற்கான இந்தியன் இருபத்தி நாலாவதுன்னா ஹதிகும்பா கல்வெட்டு எந்த கலிங்க நாட்டு அரசனுடையது ஹதிகும்பா கல்வெட்டு எந்த கலிங்க நாட்டு அரசனுடையது இதற்கான சிறைய காரவேலன் இருபத்தி அஞ்சாவது புகலூர் கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளது புகலூர் கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளது இதற்கான சிறைய செம்பி கரூர் இருபத்தி இயற்கை வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார் இயற்கை வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார் இதற்காக சரியா சி பில்லினி இருபத்தி ஏழாவதுனா புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் யார் புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் யார் இதற்கான சரியா ஆப்ஷன் ஏ தலைமை இருபத்தி எட்டு ஆகி இண்டிகா என்ற நூலின் ஆசிரியர் யார் இண்டிகா என்ற நூலின் ஆசிரியர் யார் இதற்கான சரியா ஆப்ஷன் டி மெகஸ்தனீஸ் இருபத்தி ஒன்பதுன்னா மண்டல் கமிஷனை அமைத்த இந்திய பிரதமர் யார் மண்டல் கமிஷனை அமைத்த இந்திய பிரதமர் யார் இதற்கான மொராஜ் தேசாய் முப்பதாவதுனா வங்கிகளை தேசியமயமாக்கியவர் யார் வங்கிகளை தேசியமயமாக்கியவர் யார் இதற்கான சில நேரடி ஆப்ஷன் சி இந்திரா காந்தி முப்பத்தொராங்கன்னா அமைதி மனிதர் எனப்படுபவர் யார் இதற்கான சில ஆப்ஷன் பி லால் பகதூர் சாஸ்திரி இரண்டாவதுன்னா ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்று முழங்கியவர் யார் ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்று முழங்கியவர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் லால் பகதூர் சாஸ்திரி முப்பத்தி மூணாவது ஐநா சபையில் முதன் முதலில் ஹிந்தியில் உரையாற்றியவர் யார் ஐநா சபையின் முதன் முதலில் ஹிந்தியில் உரையாற்றியவர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் பி அடல் பிகாரி வாஜ்பாய் முப்பத்தி நாலாவது செகுலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் யார் செகுலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஜார்ஜ் ஜேக்கப் ஹோலியோ முப்பத்தி எந்த சட்ட மூலம் முகவுரையில் சமய சார்பற்ற என்ற சொல் சேர்க்கப்பட்டது இதற்கான சிலே நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் முப்பத்தாறாவதுன்னா இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு இதற்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு முப்பத்தி ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டை என்ன ஆண்டாக அறிவித்தது ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டை என்ன ஆண்டாக அறிவித்தது இதற்கான ஆப்ஷன் டி சர்வதேச குழந்தைகள் ஆண்டு முப்பத்தெட்டாவதுனா தச்சசீல இடிபாடுகளை கண்டறிந்தவர் யார் தச்சசீல இடிபாடுகளை கண்டறிந்தவர் யார் இதற்கான சார் அலெக்சாண்டர் கன்னிகாம் முப்பத்தொன்பதாம் என்ன டெல்லியில் ஒரு மதராசாவை நிறுவிய முதல் ஆட்சியாளர் யார் டெல்லியில் ஒரு மதராசாவை நிறுவிய முதல் ஆட்சியாளர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் பி இல் துமிஸ் நாப்பதாவது உலகின் மிகப்பெரிய தட்டு எது உலகின் மிகப்பெரிய தட்டு எது இதற்கான சரியான ஆப்ஷன் சி வட அமெரிக்கா நாப்பத்தொராவது சந்திரனின் மறுபக்கத்தை லூனா த்ரீ என்ற செயற்கைக்கோள் புகைப்படம் எடுத்த ஆண்டு இதற்கான பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டாவதுனா பூமியில் இரவு பன்னெண்டு மணி நேரமும் பகல் பன்னெண்டு மணி நேரமும் சமமாக அமையும் நாட்கள் எது இதற்கான செகண்ட் ஆப்ஷன் சி இரண்டும் மார்ச் இருபத்தி ஒன்னு செப்டம்பர் இருபத்தி மூணு நாப்பத்தி மூணாவதுனா பனிபந்து என்று அழைக்கப்படுவது எது பனிபந்து என்று அழைக்கப்படுவது எது இதற்கான செகண்ட் ஆப்ஷன் டி ப்ளூடோ நாற்பத்தி நாலு வி வடிவ பள்ளத்தாக்கினை உருவாக்குவது எது வீ வடிவ பள்ளத்தாக்கினை உருவாக்குவது எது இதற்கான ஆப்ஷன் ஏ ஆறு நாற்பத்தஞ்சாயும் உலகிலேயே மிக அதிக உயரமான நீர்வீழ்ச்சி இது உலகிலேயே மிக அதிக உயரமான நீர்வீழ்ச்சி இது இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி நாப்பத்தி ஆறாவது கடலின் ஆழத்தை அளவிடக்கூடிய ஓர் அழகு எது கடலின் ஆழத்தை அளவிடக்கூடிய ஓர் அழகு எது இதற்கான சரியான ஏழை ஆப்ஷன் பி பார்த்தும் நாப்பத்தி வினா தேசிய கடல்சார் நிறுவனத்தின் தலைமையிடம் எது தேசிய கடல்சார் நிறுவனத்தின் தலைமையிடம் எது இதற்கான சில ஆப்ஷன் சி டோனோ போலா கோவா நாற்பத்தெட்டாவதுனா உலகின் மிக நீளமான பவளப்பாறை திட்டு எது உலகின் மிக நீளமான பவளப்பாறை திட்டு எது இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ தி கிரேட் ரீப் இந்திய பெருங்கடலில் காணப்படும் நீரோட்டம் எது இந்திய பெருங்கடலில் காணப்படும் நீரோட்டம் எது இதற்கான சரியான ஆப்ஷன் பி மேற்கு ஆஸ்திரேலிய நீரோட்டம் சாலை விபத்துக்களின் எண்ணிக்கையில் இந்தியாவில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது சாலை விபத்துக்களின் எண்ணிக்கையில் இந்தியாவில் முதலீடு வகிக்கும் மாநிலம் எது இதற்கான சிறைய ஆப்ஷன் டி தமிழ்நாடு நண்பர்களே இன்னைக்கு நம்ம சிக்ஸ்த்து டு டென்த்து வரை உள்ள சமூக அருவியிலிருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளோ மேலே கமெண்ட் சொல்லுங்கள் நன்றி வணக்கம் நாளை மற்றொரு சந்திப்போம்